சனாதன கும்பல் வெவ்வேறு முகமூடிகளோடு இங்கே களத்தில் இருக்கிறார்கள். போலி தமிழ் தேசிய முகமூடி, இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால் திராவிட அரசியலை பாதுகாப்போம்.
திராவிட சித்தாந்தம் தான் இந்த பட்டியல் பிரிவு மக்களுக்கான பாதுகாப்பு. அவர்களால் தான் நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம், அவர்களால் தான் நாங்கள் உயர்ந்து நிற்கிறோம், அவர்களால் தான் நாங்கள் வந்து அதிகாரத்துக்கு வந்து வருகிறோம் என்று சொல்லுகிற அண்ணன் திருமாவளவன் குறிஞ்சாங்குளத்துல ஏன் இன்னும் காந்தாரி அம்மன் கோயில்ல வந்து அந்த ஏன் அந்த சிலையை நிறுவ முடியல? அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு. எப்படின்னா வந்து ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா கட்சிகள் பல குழுக்கள், திராவிட கட்சிகள் திராவிட சித்தாந்தத்தை அழிப்பொழிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அந்த திராவிட சித்தாந்தம் என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கானது. விடுதலை சிறுத்தைகளை தாண்டி எந்த இடத்திலையும் வந்து திராவிட கட்சிகளை வந்து யாரும் நெருங்கிவிட முடியாது, அழித்து விட முடியாது என்று ஒரு பல மாதிரி பல தரவுகளை வந்து அவர் கொடுத்திருந்தார். இப்போ விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு இயக்கம் தலித் பேந்தராப் இயக்கமாக மதுரையில் அண்ணன் மலைச்சாமி அவர்களால் வந்து உருவாக்கப்பட்டு, அதற்கு பிறகு அவருக்கு தளபதியாக இருந்த அண்ணன் திருமாவளவன் அவர்களால் தலைமையேற்கப்பட்டு, பிறகு விடுதலை சிறுத்தைகளாக வலம் வந்து முதல்ல தேர்தல் புறக்கணிப்பு வந்து ஜனநாயக இந்த தேர்தல் புறக்கணிப்பு, ஜனநாயக ரீதியான அந்த வாக்கு அரசியலை வந்து அவங்க விரும்பலை. அப்புறம் அதற்கு பிறகு வந்த காலகட்டத்தில் வந்து இல்லை, வாக்கு அரசியல் தான் வலிமையான ஆயுதம், அதுதான் வந்து அதிகாரமே வந்து இந்த மண்ணில் எதுவும் தீர்மானிக்கும், அந்த அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டுமென்றால் நாம் வந்து வாக்கு அரசியலை வந்து ஆதரித்து தான் ஆக வேண்டும் என்ற நோக்கோடு அண்ணன் அவர்கள் வந்து கடந்த கடந்த பாதைகளில் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டு அதை தொடர்ந்து இன்றைக்கு உள்ள அரசியல் கட்சிகளில் அது இந்த தமிழர் தாய் நிலத்தில் வந்து ஒரு மறுக்க முடியாத ஒரு அசைக்க முடியாத பெரும் சக்தியாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ ஆரம்பத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள்ல பல முரண்பட்ட கருத்துக்கள் நம்மளிடம் இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. எப்போதும் இந்த பட்டியல் பிரிவில் வந்து மேலே கீழே உயர்ந்தவன் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் ஒடுக்கணுங்கிற எண்ணம் நமக்கு இல்லை. அவங்கள்ட்ட விடுதலை சிறுத்தைகள்கிட்ட என்ன நம்ம முரண்பட்டோம் அப்படின்னா அந்த தலித் அரசியலில் மட்டும் முரண்பட்டோம், அதுதான், வேற எதுவும் இல்லை. அதே நேரத்தில் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பெரிய வாசிப்பாளர், ஒரு ஒரு பண்பாளர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து ஆரம்ப கட்டத்தில் தமிழ் தேசிய அரசியலை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வரை வந்து தமிழ் தேசிய கருத்தியலை வந்து வீதி வீதியாக கிராமம் கிராமமாக தமிழ் பேர் மட்டும்தான் சூட்ட வேண்டும் என்று தமிழ் மொழி இனம் என்று தமிழ் தேசிய அரசியல்னா என்ன அப்படின்னு முதன் முதல்ல விளக்குனது வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அதுல மாற்றுக்கருத்து. என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியோட வந்து சேர்ந்து என்னைக்கு கூட்டணி வச்சுச்சோ அப்ப இருந்து இப்ப வரைக்கும் வந்து முதுகெலும்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. இப்படியே போய் ஒரே படுக்கையா படுத்தாச்சு. முப்பது நாடுகள் சேர்ந்து மூன்றரை லட்சம் தமிழர்களை கொன்றளித்த அந்த கொடூரன் ராஜபக்சேவை என்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து அவர் சந்திச்சாரோ அன்னைக்கே அந்த அமைப்பினுடைய தத்துவார்த்தமான கோட்பாடான பழைய திருமாவளவனுடைய எண்ண ஓட்டங்கள் அந்த கருத்து எல்லாம் அன்னையோட செதஞ்சிருச்சு. அன்னைக்கே செதஞ்சு போயிடுச்சு,
வரிசையா நின்றுகிட்டு இருக்கும்போது டி ஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு டி ஆர் பாலு முகத்தை நேராக பார்த்து, உங்களுக்கு தெரியுமா திருமாவளவன் யார் என்று? அவர் வந்து பிரபாகரனுக்கு ரொம்ப வேண்டியவர். யுத்தம் நடக்கும் போது நாங்க வரிசையா நின்றுகிட்டு இருக்கும்போது டி ஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு.
ஒண்ணுமில்லாம போயிடுச்சு. இன்றைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு மேலாக விடுதலை சிறுத்தைகள் என்ற அரசியல் கட்சிகள் இந்த மண்ணில் இருந்திருக்க வேண்டும், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி இருக்க வேண்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக வந்து விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு அரசியல் அமைப்பை எல்லா சமூகமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கால சூழல் உருவானது. எல்லாருமே ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கால சூழல் உருவானது. அதை வளர்த்தெடுத்ததும் விடுதலை சிறுத்தைகளை சிதைத்ததும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், வேற யாரும் இல்லை, அவரே சிதைத்தார். ஏதோ திராவிட கட்சிகள் தான் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு அங்கீகரிச்சது போல, இல்லை அவங்கதான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களை உருவாக்கி வென்றெடுத்து அனுப்பியது போலங்கிற ஒரு மாய அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் என்ற இயக்கமே இல்லைன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வந்து அதிகாரத்துல உட்கார்ந்துருக்க முடியும்? ஆட்சியை வந்து கோலச்சு நிற்க முடியும் சொல்லுங்க? வட மாவட்டங்கள்ல மாபெரும் சக்தியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் திருச்சியில் சமீப காலத்திற்கு முன்பாக பெரும் மாநாடுகள் வந்து எழுப்பியது. அதில் இருபது லட்சம் பேருக்கு மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அது மறுக்க முடியாது யாராலையும். ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதி எத்தனை? ரெண்டு.
பத்து மாவட்டத்துல தூக்கி பிறக்கி எண்ணி பார்த்தோம்னா மொத்தம் ஐநூறு பேர் இருக்க மாட்டேன் அந்த காங்கிரஸ் கட்சியில உள்ளவன். எங்கிட்டாவது ஒட்டி பிறக்கி அப்படியே சால்ரா போட்டு நாங்க அங்க இருக்கோம், அந்த மாநிலத்தில் இருக்கோம், இந்த மாநிலத்தில் இருக்கோம், அன்னைக்கு நாங்க முதலமைச்சரா இருந்தோம், இந்த அன்னைக்கு வந்து நாங்க பிரதமரா இருந்தோம், இந்த வரும்போது நாங்க தான் பிரதமர், இந்த எங்க மாவட்டத்துல அவன் இருக்கான் அவன் இருக்கான்னு தனிச்சு போட்டிட்டானா காங்கிரஸ்காரன் தொகுதிக்கு ரெண்டாயிரம் ஓட்டு வாங்க மாட்டான். பாதி பேருக்கு சின்னம் தெரியாது, டப்பால டப்பா, கேவலங்கிட்ட டப்பா. ஆனா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட ஒட்டி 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 இந்த பூவோட நாரும் மணக்குன்னு சொல்லுவான் பார்த்தீங்களா, அது மாதிரி காங்கிரஸ்காரன் ஒட்டி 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 நின்று அவனுக்கு ஒரு ரயில் மறியல் வைக்கிறான். மறிச்சு நிற்கிறது எத்தனை பேரு? பத்து பேரு. பத்து மாவட்டத்துக்கு ஐநூறு பேர் இருக்க மாட்டான். அவனுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா பத்து சீட்டு. அப்ப பெருவாரியாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி பெரும் அரசியல் சக்தியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுக்கு எத்தனை? ரெண்டு, ஆறு. இவன் இந்த திராவிட கட்சிக்காரர்கள் இந்த பட்டியல் பிரிவில் உள்ள இந்த அமைப்புகள் இந்த கட்சிகளை எந்த இடத்துல வச்சிருக்கணுமோ அந்த இடத்துல மட்டுமே வச்சிருப்பேன். அதே அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஆட்சியில பங்குன்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் அடிச்ச பல்ட்டிலாம் பார்க்கும் பொழுது தாங்க முடியல. அப்ப இன்னும் என்ன நீ திராவிடத்தை வந்து நாங்கள் வந்து பாதுகாப்போம், யாரும் பக்கத்துல நெருங்க விட மாட்டோம்னா உங்க திராவிடத்தோட தத்துவம் என்ன, பகுத்தறிவு என்ன, உங்களால வந்து விளக்க முடியுமா? நாங்க தான் பகுத்தறிவாதிகள் இருந்தா இத்தனை ஆண்டுகள் அரை நூற்றாண்டு காலம் கடந்த பொழுதும் திராவிட கட்சிகள் இந்த மண்ணில் அதிகாரத்தில் கோலைச்சு நிற்க பொழுதும் நின்ற பொழுதும் ஒரு பொது தொகுதியில ஒரு பட்டியல் பிரிவில் உள்ள ஒரு குடியை வந்து நிறுத்தி வெற்றியடைய செய்ய முடியல. இதுல என்ன பகுத்தறிவு? இந்த திராவிட வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக அவனை தூக்கி நிறுத்தணுங்கிறதுல என்ன இருக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு? சொல்லுங்க பார்ப்போம். திராவிட சித்தாந்தம் தான் இந்த பட்டியல் பிரிவு மக்களுக்கான பாதுகாப்பு. அவர்களால் தான் நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம், அவர்களால் தான் நாங்கள் உயர்ந்து நிற்கிறோம், அவர்களால் தான் நாங்கள் வந்து அதிகாரத்துக்கு வந்து வருகிறோம் என்று சொல்லுகிற அண்ணன் திருமாவளவன் குறிஞ்சாங்குளத்துல ஏன் இன்னும் காந்தாரி அம்மன் கோயில்ல வந்து அந்த ஏன் அந்த சிலையை நிறுவ முடியல? அங்க ஏன் வந்து அந்த இடத்துல வந்து ஏன் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் வந்து அந்த மக்களுக்கான ஒடுக்குமுறையும் அடக்குமுறையும் அங்க தலைவிரிச்சு ஆடுது? அந்த இடத்த ஏன் காந்தாரி அம்மன் சிலை வைக்க முடியாத கால சூழல் உருவானதற்கு காரணம் என்ன? இந்த பகுத்தறிவு பேசுகிற, இந்த திராவிடம் பேசுகிற இந்த இயக்கங்கள் போய் ஏன் அந்த வேலையை செஞ்சு முடிக்க வேண்டியதானே? ஏன் செய்யல? பாவப்பட்ட மக்கள் விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து தலைவனா பாக்குறாங்க. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தரகரா இருக்கிறீங்க. ஐயா அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய கருத்தியில நீங்க உள்வாங்காம இல்ல, கண்டிப்பாக உள்வாங்கியிருப்பீங்க. அவர்களுடைய கருத்தியில தான் உள்வாங்கிட்டு எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில வந்து திராவிடத்தை வந்து ஆதரிச்சு நிற்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்லுங்க பார்ப்போம். அவர்கள் சாதிச்சது என்ன? நான் திமுக கூட்டணியில் இருக்கிறேன், நான் அதை வச்சு எனக்கு கொடுக்குற வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு போதும், அதை வச்சு நான் ஓட்டிக்கிறேங்கிற ஒரு தத்துவத்தில் இருக்கிறீங்களா? அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய போறீங்க? ஒரே ஒரே நாள்ல ஒரே நாள்ல அந்த திராவிட மாடலுடைய ஆட்சி ஒரு நாள்ல நடந்த கொலைகள் எத்தனை? பண்ருட்டியில ஒரு இடத்துல வந்து எரிபொருள் நிரப்பும் பொழுது, பெட்ரோல் போடும் பொழுது வந்து அந்த தொழிலாளியை நீ எப்படி வந்து எங்கள்கிட்ட வந்து நீ காசு கேட்கலாம்னு அந்த ஒரு திமுக காரன் அடிச்சு உடைக்கிறான். சங்கரங்கோயில்ல சங்கரங்கோயில்ல பலகாரம் வாங்குறியான் ஸ்வீட் கடையில. அதை கேட்டதுக்கு அது பணத்தை குடுறா, பலகாரத்தை கொடுத்துட்டோம்னா பணத்தை குடுறான்னு கேட்டதுக்கு அந்த திமுக காரன் அந்த ஸ்வீட் கடை அந்த ஓனரை மண்டையிலே வெட்டுறியான், மண்டையிலே வெட்டி எறிகிறான். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு அம்மா ஒரு தம்பதியினர் தனியாக இருக்கிறாங்க. தாலியை தவிர அத்தனையும் ஆட்டையை போட்டு அடித்து காலு கையில ஒடிச்சு போட்டு போறியான். கோயில்பட்டி அருகே வந்து ஒரு சங்கரவாண்டி பெட்ரோல் பல்கோட மேலாளர், அவரை பகல்ல வெட்டி எறிகிறான். மதுரையில நித்தம் நித்தம் கொலை கொள்ளை, தூங்கா நகரம் பேருதான் தூங்கா நகரம். ஆனா விடிய விடிய விழுந்து கொலையும் கொள்ளையும் கோஷ்டி முதலும் அடக்குமுறையும் ஒரு பக்கம் ஒடுக்குமுறையும் இப்படித்தான் தலை விரிச்சு ஆடி நாசமா போய்கிட்டு. சங்கவேரியில ராஜேந்திரன் கொலை, திருப்புவனத்துல சேகருங்கிற ஒரு ஆளை எரிச்சு புணத்தோட தூக்குறியான். சென்னையில வழக்கறிஞரை வெட்டி அஞ்சு நாள் கழிச்சு அழுகி போய் அதை தூக்குறியான் வெங்கடேசங்கிறவரை, ஒரு தனிநபரை. இப்ப எந்த இடத்துல பாருங்க, தொடர்ந்து அங்கங்க வந்து கஞ்சாவும் மாத்திரையும் வித்தவன் ஒரே நாள்ல வந்து இருபத்தஞ்சு பேருக்கு வந்து கைது செய்யப்படுறான். ஒரே நாள்ல இருபத்தஞ்சு பேர் கைது செய்யப்படுறான் கஞ்சாவும் மாத்திரையும் வித்தவன். தொடர்ந்து வந்து கொலை நகரமாகவும் கொள்ளை நகரமாகவும் மாறிக்கொண்டிருக்கும் இந்த இடத்துல வந்து நீங்க அண்ணன் இதுல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து திராவிடத்தை எந்த விதத்துல ஆதரிக்கிறாங்கிறது தெரியல. இல்ல திராவிடம் தான் இந்த மண்ணுக்கான ஆளுமை, இந்த மண்ணுக்கான அரசியல் என்றால் முல்லை பெரியாறு என்ன தீர்வு ஏற்பட்டது, காவேரி என்ன தீர்வு ஏற்பட்டது, மீனவர் பிரச்சனை என்ன தீர்வு ஏற்பட்டது, தனி ஈழம் தமிழர்களுக்கான தாயகமாக இருக்கக்கூடிய தமிழீழம் சிதைந்த பொழுது என்ன தீர்வு ஏற்பட்டுச்சு இந்த திராவிட முன்னேற்ற கழகம்? சுத்தி சுத்தி நாசகர திட்டங்கள் அத்தனையும் இந்த மண்ணில் தான் வந்து கோலேச்சப்படுகிறது. ஒரு பக்கம் ஸ்டெர்லைட்டு, ஒரு பக்கம் அனல் மின் நிலையம், ஒரு பக்கம் அணுமின் நிலையம், ஒரு பக்கம் ஹைட்ரோ கார்பன் திட்டம், எண்ணற்ற இந்த மண்ணை நாசமாக்கக்கூடிய அத்தனை நாசகர திட்டமும் இந்த திராவிட கட்சிகளால் தான் இங்கே வந்து நிலைநிறுத்தப்படுது. அப்ப அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத வந்து அண்ணன் போன்ற அறிவுஜீவிகள் தான் வந்து அதை கையில் எடுத்து பேசணுமே தவிர வந்து மேலும் மேலும் இந்த மண்ணையும் இந்த மலை வளமும் காட்டு வளம் கனிம வளம் கடல் வளத்தை சுரண்டி கொள்ளையெடுத்து உலக நாடுகளுக்கு இந்த வளங்களை பூரா வந்து சல்லடை போட்டு அப்படியே வித்து கொளுத்துதுங்கிற கூட்டத்தை வந்து ஆதரிச்சு நம்ம என்ன வந்து சாதிக்க போறோங்கிறதே ஒன்றும் புரியலை.
வரும் காலங்களில் அடுத்த தலைமுறைக்கான ஒரு வாழ்வியல், அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை கையெடுத்து எடுப்பதற்கு திராவிடத்தினுடைய கத்துக்குட்டி இந்த தலித்தியத்தை வந்து கருவறுத்து தமிழர்களுக்கான ஒரு அரசியலை வென்றெடுப்பதற்கான ஒரு அரசியலை கட்டி எழுப்ப வேண்டுமே தவிர வந்து மீண்டும் மீண்டும் திராவிடத்தை முட்டுக் கொடுப்பது என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு வரலாற்றில் கருப்பு பக்கமாக இருக்கும் என்பதுதான். ஒருத்தர் வந்திருக்காரு விஜய் அவர்களுக்கு, அவர் ரெண்டு கொள்ளை சொல்றாரு, ரெண்டு கண்ணு மாதிரி எனக்கு திராவிடமும் தமிழ் தேசியம் எனக்கு இரு கண்கள் அப்படி. இப்ப அண்ணன் விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து மூன்று கண்கள் போன்ற இருக்கு. ஒரு பக்கம் திராவிடம், ஒரு பக்கம் தலித்தியம், ஒரு பக்கம் வந்து தமிழ் தேசியம். இது மூன்றும் கலந்த கலவையை மாறி மூன்றும் கலந்த கலவை மாறி மாறி வந்து முன்வைப்பது வந்து இது வேடிக்கையாக இருக்கிறது. வரும் காலங்களில் விடுதலை சிறுத்தைகள் என்ற அரசியல் இயக்கம் தமிழ் தேசிய அரசியலில் மட்டுமல்ல, தமிழர் நிலத்திற்கு எதிரான ஒரு கருத்தியலை கொண்டு இந்த தமிழர் நிலத்தை சூறையாடிய அந்த திராவிடத்திற்கு துணையாக நின்றது என்பது வரலாற்றில் கருப்பு பக்கமாக மாறிவிடக் கூடாது. இந்த வரலாற்றை வந்து உடைத்திருந்து நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்பதற்கு துணை நிற்க வேண்டும் என்பதை இந்த காணொலி மூலம் நாங்கள் பதிவு.